ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு தான் வைக்க போகிறேன். சுட சுட சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இன்னும் இடியாப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி செஞ்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட சாப்பிட்டதுக்கப்புறம் கையில் பிசு பிசுப்பாக இருக்கும். ஆட்டு தலைக்கறி குழம்பு சிலர்லாம் வச்சாங்கன்னா அந்த மாதிரி பிசு பிசுப்பு இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். தலைக்கறி குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் ஆட்டுத்தலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்துட்டு ஆட்டுத்தலை. நல்லா வாட்டிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வந்து வாட்டணும்னு இல்லை. இது வந்துட்டு மூளை, இது தனியாக இருக்கட்டும். இதை நம்ம தொக்கு மாதிரி செஞ்சுக்கலாம். முட்டையெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ தலைக்கறியை மட்டும் நம்ம அலசி எடுத்துக்கலாம். தலைக்கறியை நல்லா அலசிக்கணும். அது வாட்டுறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து முடியெல்லாம் இருக்கும், அந்த கருகுன ஸ்மெல்லும் இருக்கும். அதனால் அஞ்சாறு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா கழுவியாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் மஞ்சள் தூள் போட்டு மறுபடியும் ஒரு நாலஞ்சு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கறி சாப்பிடும்போது அந்த கருகின ஸ்மெல்லு எதுவும் வராது. அந்த வாட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல்லு எதுவும் வராமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. கழுவிட்டு வந்த தலைக்கறியை குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் போல் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப தண்ணி. தண்ணியோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. விசில் வரும்போது கீழே சிந்துற மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டே இருக்காது குழம்பு சாப்பிடும்போது. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு விசில் வந்தால் போதும். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். கடாயில் அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி வரமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு நாலு வரமிளகாய், கலருக்கு நாலு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் சேர்க்கணுன்னு இல்லை, ஆப்ஷன் தான். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மசாலா எந்தளவுக்கு பக்குவமாக வறுத்தெடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதோட பதினஞ்சு சின்ன வெங்காயம் முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி துருவின தேங்காவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் ஒன்று போல் வதங்கி வர வரைக்கும் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சூப்பராக வதங்கி வரும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுத்து தாளிப்புக்கு அதே கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் போல் கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, அதோட ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நான் குழம்புக்கு தேவையான மசாலா வறுக்கும்போது பட்டை, கிராம்பு, ஏலக்கான்னு எந்த மசாலாவும் சேர்த்துருக்க மாட்டேன். வறுத்து அரைக்கிற மசாலாவிலையும் பட்டை கிராம்பு சேர்த்துட்டு தாளிப்புக்கும் பட்டை கிராம்பு கொடுத்தோம் அப்படின்னா அந்த குழம்பு ஒரு முறைக்கு மேலே சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி மந்தத்தன்மையாகவே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா அடுத்தடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பட்டை கிராம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதோட பத்து சின்ன வெங்காயம் நல்லா உரல்ல தட்டி சேர்த்துட்டு அதோட ரெண்டு பச்சை மிளகாவும் நாலாக கட் பண்ணி சேர்த்து வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா செவக்க பச்சை ஸ்மெல் இல்லாமல் வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்து இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை ஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கறி வேக வைக்கும்போது அது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து தான் வேக வச்சுருக்கிறோம். அதனால் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்துருச்சு. ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா குழைய வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மண்டை ஓடு தனியாக கறி தனியாக நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வெந்து வந்திருக்கணும். அஞ்சு விசில் விட்டிங்கனாலே போதும். இப்போ தக்காளி நல்லா குழைய வதங்கி வந்துருச்சு பாருங்கள். அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கறியை தண்ணியோட தாளிப்பில் சேர்த்துடலாம். அதோட நம்ம வறுத்து வச்ச மசாலாவையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதையும் தாளிப்போடு சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்தளவுக்கு குழம்பு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து இந்த ஸ்டேஜில் உப்போட அளவு சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கறி வேக வைக்கும்போது உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம். அதனால் உப்போட அளவு சரி பார்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்போட அளவு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்கிறதால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு அதோட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். அவ்வளோதான். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், குழம்பு நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துடுச்சு. இதே மாதிரி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மணமும் சுவையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ கை நிறையா மல்லித்தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். என்னோடய ஸ்டைலில் ஆட்டு தலைக்கறி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.